ஒரு கோரிக்கை அரசுக்கு என்னன்னா, பூலித்தேவனுடைய தளபதி பதினாலு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு விழா நடக்குது. அது போக மிச்சம் பன்னெண்டு பேரும் வீர மறவர்கள் அவருடைய தளபதியா இருந்தாங்க. அவர்களுக்கு அந்த உரிய அங்கீகாரத்தை அரசாங்கம் செய்தால் நமது சமுதாய மக்கள் எந்த அரசு செய்கிறதோ அந்த அரசுக்கு நன்றிக்கடனாக நாம் இருப்போம். கூடிய சீக்கிரம் நடக்கணும். ரெண்டு வருடமாக இந்த இடத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த ரெண்டு வருடம் கழித்து வந்தாலும் இந்த ஊர் மக்கள் எனக்காக அல்ல, தெய்வீக திருமகன் தேவரையா வீட்டுல இருந்து தான் நான் வர்றேன். அவர் வாழ்ந்த வீட்டுல அந்த வீட்டுல இருந்து வர்றோம். தெய்வீக திருமகன் தேவரையாவுக்கு கிடைத்த அவர் வீட்டுல இருந்து வர்றோங்கிறதுக்காக கொடுக்குறீங்களேன்னு தெரியல. அது போக வெள்ளச்சாமி தேவர் சகோதரங்கிறதுக்காகத்தான் இந்த அன்பு காட்டுறதுங்கிறது எனக்கு தெரியும். அந்த மாதிரி வெள்ளச்சாமி தேவர் மாதிரி கம்பீரமும் அந்த தோற்றமும் அந்த மிடுக்கும் எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய வழியை பின்பற்றி இன்று வரைக்கும் அவருடைய பாதையில் தான் இந்த பசுமலம் தேசிய கழகத்தினுடைய நிர்வாகிகளும் சரி நானும் சரி பயணிக்கிறோம்.